அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இஸ்லாம் மனிதர்களுக்கு இடும் கட்டளைகள். அல்ஹம்துலில்லாஹ், இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட ஒரு நல்ல பொசிஷனில் நம்ம இருக்கலாம். கொலை செய்யாதீர்கள். கொலை செய்கிறத அல்லாஹ் தடுத்திருக்கான். அது வந்து அத்தியாயம் 2 வசனம் 84. தற்கொலை செய்யாதீர்கள். தற்கொலை வந்து செய்யவே கூடாது. தற்கொலை செஞ்சீங்கன்னா எந்த இதுவுமே இல்லாமல் டைரெக்டாக போய் நரகத்தில் இருக்க வேண்டியதான். தற்கொலை செய்கிறது அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அல்லாஹ் கொடுத்த உயிரை அல்லாஹ் தான் எடுக்கணும். நம்மளா நம்ம முடிவை தேடிக்க கூடாது. அதனால் தற்கொலை செய்யாதீர்கள். மது அருந்தாதீர்கள். போதை பழக்கம், மது, இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் மனிதர்களுக்கு அறவே செய்யக்கூடாத ஒரு விஷயம். சூதாட்டம் செய்யாதீர்கள். இதுவும் சூதாட்டம், மது, தற்கொலை, கொலை செய்யாதீர்கள். கலப்படம் செய்யாதீர்கள். வாக்கு மாறாதீர்கள். வதந்தியை பரப்பாதீர்கள். பெண்களை கேலி செய்யாதீர்கள். பெற்றோரை துன்புறுத்தாதீர்கள். அனாதைகளை விரட்டாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ் சொன்ன கட்டளை. நம்ம இதெல்லாம் செய்யவே கூடாது. ஒரு முஸ்லீமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம செய்யணும். தர்மம் செய்யணும், மற்றவங்களுக்கு தர்மம் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் சகோதரர்கள் எல்லாம் உதவி செய்கிறாங்க. அந்த மாதிரி பணம் இருக்கிறவங்களும் அல்லாண்டு கொஞ்சம் மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இந்த டயத்தில் தான் ஒரு சோதனை வந்தால் தான் மனிதர்களுடைய மனம் எப்படி இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணுவான். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மக்கள் இப்போ அவதிப்படும் போது பணம் இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சமாவது அந்த மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்குது. அதனால் அல்லாஹ் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் தடுத்துக்கிட்டு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்காக நம்ம வாழணும். அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நம்ம செய்யணும். அல்லாவுக்கு எதிராக ஒரு வேலையை செய்யக்கூடாது. அதுதான் அல்லாஹ் நமக்கு விதித்த கட்டளை. சில பேர் அனாதைகளுடைய சொத்தை வந்து அபகரித்து அவங்க எங்கே சின்ன பிள்ளையில ஒரு பொறுப்பை கொடுத்துருவாங்க. அவங்களுடைய சொத்தை அதை அபகரித்து எங்கே அவங்க பெருசாக வளர்ந்தா நம்மள்ட்ட சொத்து கணக்கு கேட்பாங்களோண்டு சில பேர் அவசர அவசரமாக அந்த சொத்தை வந்து செலவு பண்ணுவாங்க. அப்போ தான் டேலி பண்ணலாம். அவங்க வளர்ந்துட்டாங்க, வளர்கிறதுக்கு நான் செலவு பண்ணேன்னு சொல்லி டேலி பண்ணாமல் அதெல்லாம் அல்லாஹ் அறிவான். எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவன். அப்படிங்கும் பொழுது நம்ம இம்மையில் ஒரு மனிதர்கிட்ட மறைச்சிடலாம், ஆனால் அல்லாட்ட போய் மறைக்க முடியாது. அதுதான் அனாதைகளை விரட்டாதீர்கள், அனாதையுடைய சொத்தையும் அபகரிக்காதீர்கள்னு குரான் நல்லா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான்.
பெற்றோரை துன்புறுத்தாதீர்கள். பெற்றோர்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு கட்டாய கடமை பெற்றோரை பார்க்குறது. பெண் பிள்ளைகளுக்கு கடமை இல்லை. ஆனால் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிறதுனால கணவர் வீடு நம்ம பெண்கள் எல்லாம் கணவரை தானே சார்ந்து ஆகணும். அப்படிங்கிறப்ப பெண் பிள்ளைகளுக்கு வந்து கடமை இல்லை. ஆனால் முதியவராக ஆகி கணவர் வந்து ஒத்துக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒன்றா வச்சுக்கலாம். ஆனால் ஆண் பிள்ளைகளை வந்து நம்ம அம்மாவாக இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒத்துக்கிட்டா சரி சந்தோஷம். இல்லாட்டி போனால் ஆண் பிள்ளைகளுக்கு கட்டாயம் பார்த்து தான் ஆகணும் பெற்றோரை. பெண் பிள்ளைகளுக்கு தன்னுடைய பெத்த அம்மாவை பார்த்துக்கிறது கடமை இல்லை. ஏன்னா நம்ம இன்னொரு வீட்டில் போய் வாழ போகிறோம். புரியுதா மக்களே? அதுக்கு தான். ஏன்னா ஆண் மக்களுக்கு கட்டாயம். அப்புறம் பெண்களை கேலி செய்யாதீர்கள். பெண்களை நம்ம கேலி செய்கிறது, கிண்டல் பண்ணுறது, இந்த போகிற வர அந்நிய பெண்களை தான், அந்நிய பெண்களை பார்த்து கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். வாக்கு மாறாதீர்கள். கொடுத்த வாக்கை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நிறைவேற்றணும். அந்த நிறைவேற்றுற வாக்கு அல்லாஹ் மேலே தான் நம்ம வாக்கு கொடுக்கணும். அல்லாஹ் மேலே சத்தியமாக நான் செய்கிறேன்டா அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சே ஆகணும். மற்ற மனிதர்கள் மேலே சத்தியம் பண்ணுறதெல்லாம் இந்த அம்மா மேலே சத்தியமா, அப்பா மேலே சத்தியமா, பிள்ளைங்க மேலே சத்தியமா அப்படின்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. தன்னுடைய இறைவன் மீது மட்டும் சத்தியம் பண்ணி அந்த வாக்கை நீங்கள் மீறினீங்கன்னா அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக கேள்வி கேட்பான். அப்புறம் வதந்தியை பரப்பாதீர்கள். அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த அல்லாஹ் சொன்ன மாதிரி வதந்தி மாதிரி பரப்பாதீங்க. அதே மாதிரி மற்ற மனிதர்களை பற்றி நம்ம அவதூறு பேசாமல் கொள்ளாமல் இருக்கணும். தனக்கு அநியாயம் நடந்தால் அந்த மனிதரை பற்றி பேசலாமே வழிய மற்ற மனிதர்களை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஆராயாமல் எந்த விஷயத்தையும் பரப்பக்கூடாது. அதுதான். கலப்படம் செய்யாதீர்கள். இப்போ உள்ள வியாபார விஷயத்தில் எல்லா விஷயத்துலையுமே கலப்படம்ன்ற ஒரு விஷயம் சர்வ சாதாரணமாக நடக்குது. நேர்மை வியாபாரத்துக்கு உண்மையான முக்கிய பங்கே நேர்மை தான். நேர்மையாக நம்ம இருந்தால் தான் அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் நேர்மையோடு இருந்தால் அல்லாஹ் அதில் அதிக பரக்கத்தை கொடுக்குறான். அதிக பணத்தை வச்சு நேர்மை இல்லாமல் மோசடி பண்ணி கலப்படம் பண்ணி வியாபாரம் பண்ணால் அந்த மோசடி பண்ண பணத்தையும் அந்த மோசடி செய்த செலவு செய்த கணக்கையும் அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான். மறுமையில் மோசடி செய்பவர்களை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அதான் கலப்படம் செய்யாதீர்கள், மோசடி செய்யாதீர்கள், லஞ்சம் வாங்காதீர்கள். இதெல்லாம் அல்லாஹ் சொல்கிற அருமையான விஷயம். இந்த ஒரு விஷயத்தெல்லாம் தடுத்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கையில் இருந்தாலே நல்லா இருக்கலாம். அப்புறம் உழைத்து சாப்பிடுங்கள். உழைத்து சாப்பிடணுன்னா ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கை கொண்டு உழைக்கணும். அதிகமாக யாசகம் யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. தன்னால் முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அந்த நிலைமைக்கு வேலைக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு நிலமையில இருந்தால் பிறர்கிட்ட கையேந்தலாம். நல்லா கை கால் இருந்தும் ஒரு வேலைக்கு போகிற திறமை இருந்தும் அடுத்தவங்கள்ட்ட அடிக்கடி கையேந்துறது, அடிக்கடி கடன் வாங்குறது, அடிக்கடி இந்த ஜாமான் கொடுங்க அந்த ஜாமான் கொடுங்கன்னு அண்டை வீட்டாரை தொல்லை பண்ணுறது சரியா இல்லாட்டி போனால் வாங்கலாம். சில பேர் சில ஃபேமிலியெல்லாம் அடிக்கடி போய் வாங்குவாங்க, இது கொடுங்க அது கொடுங்க அது கொடுங்கன்ட்டு. நம்ம அடுத்தவங்களையும் பார்க்கணும்ல. அந்த மாதிரி அடிக்கடி கடன் வாங்குறது, அடிக்கடி யாசகம் கேட்பது, அடிக்கடி அடுத்த அண்டை வீட்டாரை வந்து தொல்லை பண்ணுறது, இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். அல்ஹம்துலில்லாஹ் குடும்பம் மட்டும் நம்ம உழைத்து தான் சாப்பிட்ணும். கஷ்டப்பட்டாலும் அப்படி இல்லைன்றாலும் நம்ம முடிஞ்ச அளவு அந்த பொருளை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய பழகணும். அதை போடணும்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட போய் அடிக்கடி இதை கொடுங்க அதை கொடுங்க இது பண்ணுங்க அது செய்யுங்கன்னு போட்டு காசு கேட்குறதுலையும் சரி ஜாமான் கேட்குறதுலையும் சரி சும்மா அடிக்கடி போய் தொல்லை பண்ணக்கூடாது. அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டீசெண்டாக இருந்துக்க வேண்டியதான். இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். யாசகம் அடிக்கடி கேட்பது, அதே மாதிரி அடிக்கடி கடன் வாங்குவது, இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். மது அருந்தாதீர்கள். அதே மாதிரி சூதாட்டம் மூலியமாக வர்றது, இந்த ரம்மி சர்க்கிள்னு இப்போ போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் சொல்லிடுறாங்க அல்ஹம்துலில்லாஹ் இது இது வந்து இந்த பழக்கம், இந்த இது வந்து உங்களுக்கு பழக்கமாயிடும், அதனால் அந்த இதை வந்து விளையாடும்போது கொஞ்சம் கவனமாக விளாடுங்க. அவங்க சொல்லும் போது டைம் பாசிங்காக தான் சொல்லுவாங்க. நம்ம தான் மனசை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். இப்போ குடிக்கிற ஒரு விஷயமும் மது அருந்தாதீர்கள்னா கவர்மெண்ட்டு நமக்கு வச்சுருக்காங்கன்னா அவங்க லாபத்துக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க? நீங்கள் வாங்குறதுனால தானே அவங்க வைக்கிறாங்க. நீங்கள் வாங்குறத தடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மலையில் கூட பாருங்கள் மக்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்க. இந்த மலையில் கூட டாஸ்மார்க்கில் போய் மக்கள் நின்றுக்கிட்டு, ஆண் மக்கள் நின்றுக்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது. கவர்மெண்ட் விற்க தான் செய்யும். நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து தடுத்துக்கோங்க. என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது, அது குடித்தா ஏன் உடம்பு போகும். ஒரு மனிதர் சொல்கிறாரு பேட்டியில், 2 லட்சம் என் பிள்ளைக்கே நான் கல்யாணம் பண்ணிட்டேன். இவ்வளோ திறப்பா பேசுகிறீங்களே, அப்புறம் ஏன் குடிக்கிறீங்க? அவங்க ஓப்பன் பண்ணால் நீங்கள் ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் உடம்பு நல்லா ஆகணும்னா, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் அந்த விஷயத்துலேருந்து ஒதுங்கி இருக்கணும். கவர்மெண்ட்டு எல்லா வேலையும் பண்ணும், எல்லாமே அக்செப்டே பண்ணட்டுமே. நீங்கள் குடிக்காமல் உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் வைக்கிறத விட்டுட்டு கவர்மெண்ட்டை நீங்கள் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு 1000 பேர் வாங்காமல் இருக்க ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டு தானாக கடையை மூடிடும். அதை விட்டுட்டு நீங்கள் வைக்கிறதுனால தான் நான் குடிக்கிறேங்கிறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் மக்களே? அவங்க வச்சா என்ன? நல்லதை வாங்கி சாப்பிடுங்க, நல்லதை வாங்கி செலவு பண்ணுங்க, நல்லதுக்கு செலவு பண்ணுங்க. ஏன் இந்த குடியில் போய் ஏன் உழுவுறீங்க? நீங்கள் உங்கள் மனசை கண்ட்ரோல் இல்லாமல் அந்த மனசை அடக்க முடியாமல் போய் குடியில் போய் விழுந்துட்டு அவங்க வச்சதுனால தான் நான் குடிக்கிறேன்டா, என்ன பேச்சு இது? நம்ம தான் மக்களை கண்ட்ரோலாக இருக்கணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தான் இந்த பழக்கத்துலேருந்து விடணும். அந்த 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 மாதிரி ஒரு கெட்ட இதை வாங்கி குடிக்கிறதுக்கு நல்ல விதை சாப்பிட்டுட்டு போங்களாம் அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் மனசை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சாதான் தப்பு செய்யவும் தோணாது, குடிக்கவும் தோணாது, மற்ற பெண்களை தீண்டவும் தோணாது, மற்ற பெண்களை தப்பாக பார்க்கவும் தோணாது. நம்ம மனசு நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ தான் மனிதர்கள் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் மேலே அச்சம் இருந்தால், ஈமான் கண்டிப்பாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய மனசு அவ்வளோ சீக்கிரம் போகாது. அந்த விஷயத்தை செய்யறதுக்கு மனசு நெருட ஆரம்பிச்சிடும். இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோமே, எல்லாம் நம்மளை தண்டிச்சிருவானா அப்படின்ற அல்லாஹ் மேலே அச்சம் இருந்தால் தான் உங்களை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அப்புறம் தற்கொலை செய்யாதீர்கள், கொலை செய்யாதீர்கள். தற்கொலையும் கொலையும், கொலை செய்கிறது அநியாயமாக கொலை செய்கிற மக்களை எல்லாம் பார்க்கவும் மாட்டான். அதே மாதிரி தற்கொலை செஞ்சால் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். என் உயிர் நான் எடுக்க போகிற உயிரை நீ எப்படி எடுப்ப, உனக்கு அந்த உரிமை யார் கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் போட்டுருவான் மக்களை. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொன்ன இந்த கட்டளையிலேருந்து மனிதர்கள் இடும் கட்டளை இது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஒரு கட்டளை. அதனால் இந்த விஷயத்துலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தெளிவாக இருந்துக்கிட்டு அல்லாஹ்விட்ட நல்ல பேரை வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் நல்ல இடத்துல இருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் சேஃப்டியாக இருங்க. அல்லாஹ் நமக்கு துணை இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.